வணக்கம் கார்த்திக் வணக்கம் கார்த்திக் நீங்க சொல்லுங்க கோயம்புத்தூர்ல நடந்த ஜிஎஸ்டி கூட்டத்துல நீங்களும் கலந்துக்கிட்டீங்க அங்க நடந்த ஒரு இன்சிடென்ட் வந்துட்டு இப்போ வைரலா போய்க்கிட்டே இருக்கு இது எல்லாருக்குமே தெரியும் இப்படியான சமயத்துல ஒரு பிசினஸ் பெர்ஸ்னா நீங்க சில்வர் அண்ட் கோல்டுல வந்துட்டு மிக பெரிய அளவுல கலக்கிக்கிட்டே இருக்கீங்க ஆக்சுவலி அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க விவகாரம் தான் வந்து எல்லா சோஷியல் மீடியாலயும் வந்து அவங்க அவங்க கண்ணோட்டத்துல வந்து அது போயிட்டே இருக்கு ப்ளஸ் மைனஸ் அத விட பிளஸ்ங்கிறது நிறைய இருந்துச்சுங்க ஆக்சுவலி அந்த அன்னபூர்ணா விவகாரங்கிறது வந்து நான் வந்து அது பெருசா பேச விரும்பலைங்க ஆக்சுவலி அதோட மெச்சுவர்டு கிரௌட் அது அந்த கிரௌட்ல வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டாக் வந்தது எனக்கே ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்குது என்னோட பாயிண்ட்ல இருந்து நான் பேசின வச்சுக்கோங்களேன் அது நிறைய விஷயங்கள் பேசலாம் அது பட் ஆனா வந்து நல்ல விஷயங்கள் என்ன நடந்ததுன்னா நான் கண்டிப்பா சொல்றேங்க கண்டிப்பா சொல்லுங்க தெரியாது எதுக்காக அந்த கூட்டம் போட்டு இருந்தாங்க இன்னும் எனக்கு என்ன ஒரே டிசப்பாயின்ட் தெரியல இந்த இதுல வந்து எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் ஆக்சுவலி டே ஒரு எந்தும் அதாவது ஒரு வியாபாரிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எந்தும் ஒரு எஃப்எம் ஒரு ஒன் டு ஒன் உட்கார்ந்து நம்மளோட பிரச்சனைகளை பூரா மேடம் கேட்டிருக்காங்க அக்கா கேட்டிருக்காங்க அதுக்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் அது அதெல்லாமே எங்கயுமே ஹைலைட் ஆகல அதான் ரொம்ப மன வருத்தமா இருக்கு நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா இந்த மீட்டிங்ல நடக்கும்போது எங்க இங்க தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அக்கா வந்து ஒரு ஈவெண்ட் ஒண்ணு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லேடிஸ்க்கு வந்து தையல் கருவி வந்து இலவசமா ஒரு நிகழ்ச்சி ஆக்சுவலி அது நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த கிப்ட் பண்றதுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் கையில வந்து அந்த நிகழ்ச்சி வந்து தொடங்கி அவங்க கையில வந்து குடுக்கறதா வந்து இந்த ஈவெண்டோட ஸ்பெஷாலிட்டி அந்த ஈவென்ட் அப்போ பாத்தீங்கன்னா வானதிகா வந்து எஃப்எம் கிட்ட வந்து இந்த மாதிரி எங்க தொகுதியில வந்து பெரிய பெல்ட் ஆக்சுவலி கோயம்புத்தூர் பெல்ட் உங்களுக்கு தெரியும் அதாவது தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறைய பெல்ட் இருக்கு எல்லா பெல்ட்லயும் பாத்தீங்கன்னா சில சில ரெண்டு பிசினஸ் நல்லா இருக்கும் மூணு பிசினஸ் நல்லா இருக்கும் நாலு பிசினஸ் நல்லா இருக்கும் பட் கோயம்புத்தூர் பெல்ட் தான் பாத்தீங்கன்னா பெரிய பெல்ட் அது ஆக்சுவலி அதாவது வந்து இங்க விவசாயமும் இருக்கு பொள்ளாச்சி சைட்ல ஆட்டோமொபைல்ஸ் இருக்கு ரிசர்ச் சென்டர் இருக்கு கோல்டு கோல்டு மேனுபேக்சரிங் இருக்கு கிரைண்டர்ஸ் இருக்கு கைத்தறி டெக்ஸ்டைல்ஸ் இந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கு எல்லா விஷயம் விஷயக்குமே வந்து ஒரு பெரிய பெரிய அசோசியன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு இங்க சோ அவங்க எல்லாம் வந்து ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க எம்எல்ஏக்கு பர்சனலி கொடுத்துருக்கலாம் அத பேஸ் பண்ணி ஒரு அதையும் வந்து நீங்க வந்து அட்ரஸ் பண்ணுன்னு சொன்னதுக்கு பினான்ஸ் மினிஸ்டர் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஓகே நம்ம கொஞ்சம் டிஃபரெண்டா பண்ணலாம்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு லிசனிங் ஒரு செமினார் மாதிரியே பண்ணிட்டாங்க எஃப்எம் பாத்தீங்கன்னா பெரிய விஷயம் அதாவதுங்க ஒரு ஃபோர் டே செஞ்சிருக்காங்க என்ன டிफिकल्टीஸ் சொல்லுங்கன்னு கேக்குறாங்க இது வந்து ஒரு ஹோல் டே செஷன் இது ஒரு கொடிஷா ஹால் பாத்தீன்னா அங்க 2000 பேர் மேல உட்கார்றலாம் அது வந்து ஈவினிங் செஷன் மார்னிங் செஷன் பாத்தீன்னா ஆல் அசோசியேஷன் ஆல் பிசினஸ் ஆண்டர்பிரனர்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் फ्रॉम வேரியஸ் இண்டஸ்ட்ரி கொங்கு இருந்து அத்தனை பேருமே வந்து ஒரு பூத் மாதிரி அமைச்சிருந்தாங்க ஒவ்வொரு பூத்லயும் பாத்தீங்கன்னா ஐடி ஆபிசர்ஸ் ஐஆர்எஸ் ஆபிசர்ஸ் ஜிஎஸ்டி கஸ்டம்ஸ் டியூட்டி இந்த மாதிரி நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க ஒவ்வொரு அசோசியேஷன் போய் அவங்க கிட்ட அவங்க டேபிளுக்கே போய் அவங்க கிரிமன்ஸ் சொல்றாங்க இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இன்புட் எடுக்கிற பிரச்சனை இருக்கு ஜிஎஸ்டி ஒரே துறையில பாத்தீங்கன்னா எனக்கு இங்க வந்து மூணு இருக்கு ஒருத்தர் அஞ்சு இருக்கு பன்னெண்டு இருக்கு நிறைய விஷயம் சொல்றாங்க அதுக்கும் ஆபிசர்ஸும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க அதாவது காட்டேஜ் இண்டஸ்ட்ரியா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து லோயர் ஜிஎஸ்டி வைக்க முடியும் வந்து அது மேனுஃபேக்சரிங் பாத்தீங்கன்னா ஒரு பாமர மக்கள் பண்ற மேனு்சரிங்கு நான் வந்து கம்மி ஜிஎஸ்டியா வைக்க முடியும் வேல்யூ அடிஷன் போது அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி வந்து ஜாஸ்தியா இருக்கும் அது நீங்க ஸ்பிரிட் பண்ணி விற்க முடியும் நம்ம வந்து நம்ம நாடு வந்து இருக்கிற சைஸ்க்கு நூத்தி ஐம்பது கோடி இருக்கிற பாப்புலேஷன் சிங்கிள் ஜிஎஸ்டில கொண்டு ரொம்ப கஷ்டம் அதெல்லாம் புரிஞ்சு செஞ்சு ரொம்ப நல்லா இருந்ததுங்க அதாவது வந்து நாங்க நினைச்சோம் கோயம்புத்தூர்லுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது வந்து நிஜமா இட்ஸ் காட்ஸ் பிளஸிங் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அந்த மீட்டிங்லும் பாத்தீங்கன்னா சும்மா நான் வந்து ஒரு ஹியூமரா சொல்றேன் எல்லார் இது வந்து ஒரு ஒரு பிஜேபி நடத்தின மீட்டிங் மாதிரி கிடையாதுங்க ஆக்சுவலி இது வந்து ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் காட் ஆஃப் த கண்ட்ரி அவங்க கிட்ட வந்து எல்லா மக்களும் போய் நம்ம பேசுறது ஒரு டெம்பிள் மாதிரி இருந்தது ஆக்சுவலி கட்சிங்கிறது அப்பார்ட்டுங்க வந்து பிஜேபி ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணாங்க எஃப்எம் வந்து உட்கார்ந்தாங்க பிஜேபி எஃப்எம் வந்து பிள்ளை கிடையாதுங்க இது நாட் பிரதிநிதியோட நாட்டு மக்கள் பேசுற மாதிரி ஒரு சந்திரப்போம் நாங்க நிறைய நினைச்சோம் ஓகே சூப்பரா இருந்தது இந்த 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 கலந்துரையாடல் எல்லாம் பியூச்சர் மாதிரி சென்னையில நடக்கிறோம் அதர் ஸ்டேட்ஸ் நடக்கணும்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் ஆக்சுவலி அந்த மாதிரி நல்லா இருந்தது ஓகே

அதனால முடிஞ்ச அளவுக்கு கம்மியா கேட்போம் அதே மாதிரி எங்கேயும் டிடிஎஸ் டிசிஎஸ் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கு ரெப்ரெசென்ட் பண்ணும் மெயினா பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து இப்போ இறக்கிருக்குங்க இருக்குங்க இது வந்துங்க கஸ்டம்ஸ் டியூட்டி இறக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஸ்டேட்மெண்ட் இது ஒரு ஸ்டேட்மெண்ட் உலக நாடுகளுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம் ஒரு கஸ்டம்ஸ் டியூட்டி நம்ம கோல் இறக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம கேட்ல ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம குடுக்குறோம் அதாவது கஸ்டம்ஸ் டிட்டி குறைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க இப்போ இத்தனை வருஷமா பாத்தீங்கன்னா ஒன்னுல இருந்து மூணு மூணுல இருந்து அஞ்சு அஞ்சுல இருந்து ஏழு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் நம்ம கஸ்டம் ஜுட்டி போயிருக்கீங்க ஒவ்வொருத்தரையும் நாங்க போகும்பதெல்லாம் வந்து இந்த நிதி அமைச்சர் கிடையாது முன்னாடி இருக்க நிதி அமைச்சர்களாகட்டும் காங்கிரஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க என்னால வந்து டாலர் ஸ்பெண்ட் பண்றது எங்களால வந்து ஏத்துக்க முடியல எங்களால வழியே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க எங்களுக்கும் புரியுங்க அந்நிய செலவ அநிய செலவணி வந்து ரொம்ப கோல்டு பர்ச்சஸ்லாம் தான் வெளியே போயிட்டு இருக்குங்கிறது புரியுங்க ஆனா நைன் பெர்சென்ட்ங்கிறது கிட்டத்தட்ட பிப்டி பெர்சென்ட் கம்மி பண்றாங்கன்னா பிப்டி பெர்சென்ட் மேல கம்மி பண்றாங்கிறதா இது வந்து எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம்னா இண்டஸ்ட்ரிக்குமே சந்தோஷம் கிடையாது திஸ் இஸ் ஸ்டேட்மெண்ட் அதாவது வந்து நாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம் அது வந்து கண்டிப்பா இன்டலக்சுவல் பீப்புள்னால புரிஞ்சுக்க முடியுங்க அது நாங்க நல்லாவே புரிஞ்சுக்கோம் இது வந்து உலக நாடுகளுக்கே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எஸ் இந்தியா இஸ் க்ரோயிங் இந்தியா கிட்ட வந்து டாலர்ஸ் ரிசர்வ் நல்லா இருக்குன்னு அர்த்தம் டாலர்ஸ் கிரேஸ்ங்க அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் நல்ல ஒரு எனர்ஜி தாங்க எடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிபிகல்ட்டிஸ் நீங்க அங்க சொல்றீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் ஒரு பக்கம் ஆனா வெளியே வரக்கூடிய செய்திகள் ஒரு பொதுமக்கள் சார்பான விஷயங்களா கொண்டு போறாங்க இல்லையா அது பண்ணும் என்ன ஆகுதுன்னா ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியாலே பிரச்சனை தான் பாருங்க அப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க மக்களுக்கு வந்து இது மிக பெரிய வந்து வலியை கொடுக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் தேவையே இல்ல அப்படின்ற மாதிரி கொண்டு போறாங்க இல்லையா இப்போ இந்த இடத்துல ஒரு பிசினஸ் பெர்ஸனுக்கு எந்த மாதிரி ஜிஎஸ்டி ஒக்காட்ட ஆயிட்டிருக்கு நார்மல் பசங்களுக்கு எப்படி ஜிஎஸ்டி பாதிக்கப்படுதுன்னு கேள்வி வருது இது ஒரு புரிதிலே இல்லாம இன்னுமோ போயிட்டு இருக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் எடுத்துக்கோங்க ரெண்டே விஷயம் ஜிஎஸ்டிங்கிறது வந்து ஒரு பிசினஸ் கிளாஸ் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா இன்புட் எடுத்துக்கலாங்க ஜிஎஸ்டில சோ வந்து ஒரு மேனுஃபேக்சரிங்ல ஒரு காஸ்ட் வந்து உற்பத்தி ஆகும் மட்டும் ஜிஎஸ்டி இன்க்ளூட் ஆகுது அது மட்டும் தான் டாக்ஸா போகுதுங்க சோ அது வந்து பி டு பி ல வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் அது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் கடைசி வரைக்கும் இன்புட் எடுத்துக்கலாம் சோ வந்து வியாபாரிகளுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நட்டம் ஒன்றும் கிடையாதுங்க ஆனா ப்ரொசீஜர் ஜாஸ்திங்க அது ஒன்றும் செய்ய முடியாதுங்க ப்ரொசீஜர் வந்து இட் இஸ் ப்ராசஸ் அக்செப்ட் பண்ணி ஆகும் சில இடத்துல வந்து இன்புட் எடுக்க முடியாதுங்க சில இடத்துல எடுக்க முடியாதுங்க அது வந்து சில துறையில வந்து ப்ராப்ளம் இருக்குங்க அந்த ப்ராப்ளத்துக்கு வேண்டியதான் பினான்ஸ் மினிஸ்டர் வந்து எல்லா துறையும் வந்து மீட் பண்ணி எந்தெந்த விஷயத்த வந்து கேட்கறாங்க உங்களுக்கு எங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது வந்து ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்குங்களேன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஒரு அஞ்சா இருக்கு ஒரு கைத்தறி ஸ்பின்னிங்கு ஸ்பிண்டல் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு மாதிரி ஜிஎஸ்டி இருக்கு நூல்க்கு ஒரு மாதிரி இருக்கும் துணிக்கு ஒரு மாதிரி இருக்கும் இது எல்லாமே புரியுதுங்க பட் வந்து அதே தான் அவங்களும் சொல்றாங்க என்ன சொன்னாங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரினா அந்த இண்டஸ்ட்ரி சார்ந்து ஒரு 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 ரெப்ரசன்டேஷன் கொடுங்க ஸோ எங்களுக்கு ஈஸியா இருக்கும் இப்போ நீங்க கோயம்புத்தூர் சார்ந்து ஒரு ரெப்ரசன் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட்ஸ் கொடுறது கஷ்டம் ஸோ நீங்க வந்து ஒரு நாடு தலைமைய ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுங்க அப்படிங்கிறாங்க ஸ்டேஜ்லேயே சொன்னாங்க மேடம் சொன்னாங்க அப்பதான் எங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஸோ நாங்க வந்து ஒவ்வொரு ஒரே துறைக்குள்ள ஒரு சப் துறைகள் நிறைய இருக்கு அந்த மாதிரி கேட்கும்போது போது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப டஃபா இருக்கு கேட்கறதுக்கு ஸோ ஒரே மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு ரெப்ரஸன்டேஷன் அப்படின்னா டெக்ஸ்டைல்ஸ்னா ஒரே ரெப்பரசன்டேஷன் ஆட்டோமொபைல்ஸ் ஒரே ரெப்ரஸ்டேஷன் கொடுங்க ஸோ அப்போ எங்களுக்கும் வந்து ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அட்மிட் பண்றாங்க அதே மாதிரி மக்களுக்கு வந்து எந்த விதமான சுமையும் இல்லைங்க அவுட் தான் பிரச்சனை அவுட் ரேட் அதாவது ஒரு நூறு பொருள் வந்து நூத்தி பத்து ரூபா கொடுத்து வாங்குறாங்க நூறு ரூபா பொருள் நூத்தி கொடுத்து வாங்குறாங்க அவுட் ரேட் அவ்வளவுதாங்க அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி ஒரு சுமாங்க எதுலுமே இல்லைங்க அதாவது வந்து அத்தியாச பொருள் அப்புறம் ஜிஎஸ்டி கம்மியா தான் வேல்யூ வேல்யூடேஷன் ப்ராடக்ட்ல ஜிஎஸ்டி கூடுதலா இருக்கு ஒரு கார் வாங்குறாங்கன்னா அதுக்கு ஜாஸ்தியா இருக்கு வேற ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி ஜாஸ்தியா இருக்குங்க அதெல்லாம் வந்துங்க ஒரு வேல்யூ வேல்யூடேஷன் சோ அந்த லாபங்கள் வந்து வந்தா வந்தாதானே வந்து அந்த சிஸ்டம் விகோ சிஸ்டம் வந்து ஒர்க் செஞ்சுட்டு இருக்குங்க இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் கோவிட் டைம்ல வந்து மூணு கோடி கோரிவா வந்து வியாபாரிகளுக்கு வந்து வித்தவுட் கடிஷ்னல் கொலாட்டம் எல்லாம் குடுத்துருக்குறாங்க அதுக்கு இன்ட்ரஸ்ட் வேவிரிங் பண்ணி இருக்காங்க எத்தனையோ வந்து இப்போ பாத்தீங்கன்னா இப்போ கேரளால எவ்வளவு பெரிய மண் நிலச்சரிவாச்சு அப்போ எவ்வளவு செலவு மிலிட்டரி இந்த நிறைய செலவு இருக்கு மக்களுக்கு புரியாமனும் கிடையாதுங்க எதுவும் புரியுதுங்க அதாவது டேக்ஸ் ஒரு கடமைங்கறது எல்லாத்துக்கும் தெரியுங்க ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு என் பையன் வந்து லெவன்த்தா படிச்சிட்டு இருக்கான் வச்சுக்கோங்களேன் அவனுக்கே தெரியும் பே ரெஸ்பான்ஸ் அவனே சொல்லுவோம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் புரியுதுங்க இருந்தாலும் வந்து ஒரு அம்மா கிட்ட கேக்குற மாதிரிதான் நம்ம அம்மா கிட்ட கேப்போம் இல்லைங்க முடியாத முடியாது கேப்பீங்க அந்த மாதிரி தான் அஹ் அரசாங்கத்துக்கிட்டையும் வந்து நம்ம முடியாத வந்து அப்பப்போ கேட்டு அவங்களையும் வந்து நச்சரிக்கிறது வந்து ஒரு ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கு இருக்கிற ஒரு பந்தம் அந்த மாதிரிதான் இருக்குது நீங்க வந்துட்டு ஜிஎஸ்டி பத்தி இந்த மாதிரி சொல்றீங்க ஆனா வெளியில போன விஷயங்கள் வேற மாதிரி இருக்கு இது அரசியல் ஆக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா இந்த நல்ல வந்து கேஷ் அவரு வந்து ஒரு அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் சார் பாத்தீங்கன்னா பிரைஸும் அவர்தான் ஃபர்ஸ்ட் பண்ணாருங்க ஆக்சுவலி அவர்தான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து அவ்வளவு பிரைஸ் பண்ணாருங்க அதாவது வந்து இப்போ ரீசென்ட்டா வந்த நிறைய வந்து முத்ரா ஸ்கீம்ல வந்து நிறைய லோன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்புறம் ஸ்டார்ட் அப் லோன்ஸ் நிறைய கொடுத்திருக்காங்க அப்புறம் வந்து எஸ்டி பைன்னு சொல்லி ஒரு புதுசா ஒரு பேங்க் மாதிரி லோன் தரக்கே ஒரு ஒரு ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்கு அவர் தான் என்கரேஜ் பண்ணாரு அதே கூட்டத்துல தான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு துறை சார்ந்தவங்க டெக்ஸ்டைல்ஸ் துறையை சார்ந்தவங்க சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சைமா ஜுவல்ரி இண்டஸ்ட்ரி அத்தனை பேர் இருந்தாங்க லெதர் இண்டஸ்ட்ரி ஃபார்ம் ஃபார்மர்ஸ் எல்லாருமே புகழாத விஷயமே கிடையாது புகழ்ந்த விஷயமோ தொண்ணூத்தி ஒன்பது அது வெளியே வரல இதுவும் வந்து அவர் அன்னபூர்ணா அவரு சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஹியூமரா ஏதோ சொல்ல வந்து பாவம் அது வந்து அது வந்து எல்லாருமே வந்து வேற வேற மாதிரி வந்து அது திணிச்சுட்டாங்க ஆக்சுவலி அவர் வந்து ஹியூமரா சொன்னாரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டாரு தான் பிரச்சனை அதாவது வந்து ஒரு இல்லாத எக்ஸாம்பிள் வந்து அங்க கொடுத்துட்டாரு டெய்லி வந்து வானத்திக்கு சாப்பிடுவாங்க டெய்லி சாப்பிடுவாங்க அதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம் அது வந்து ஒரு ஆண்டர்பிரஸ் கூட்டம் அது ஒரு ஹெல்த்தியான ஒரு மெச்சூர் பீப்புளான கூட்டம் அது அது வாணிதிகாக்கு வந்து டெய்லி அன்னபூர்ணா போறதுக்கு டைம் இருக்கு எனக்கும் தெரியல அந்த இடத்துல வந்து அது தேவையில்லாத விஷயம் அப்பவும் பாவம் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா எஃப்எம் எம்எல்ஏ ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரு அவ்வளோ அதாவது சிரிச்சுதானே ஆகணும் மேடல இருந்து நீங்க வந்து சண்டையை போட முடியும் எப்படி பேசுன்னு சொல்லிட்டு அதையும் வந்து அவங்க ஏத்துக்கிட்டு சிரிச்சுட்டு அவங்களும் என்ஜாய் தான் பண்ணாங்க சரி அவ்வளவுதானே நீங்க பேசுறீங்க ஓகே நான் கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி அது வந்து ஒரு ஜஸ்ட் ஸ்போர்ட்டிவா இருந்ததுங்க இப்ப எங்க இண்டஸ்ட்ல பாத்தீங்கன்னா வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பெர்சென்ட் இருக்கு கோல்டு த்ரீ பெர்சென்ட் இருக்கு நான் வந்து எனக்கு பில் போடுற கஷ்டமா இருக்கு எல்லாமே அஞ்சு பெர்சென்ட் பண்ணிருங்கன்னு சொன்னா நியாயம் இல்லை அதே மாதிரிதான் அவரும் அன்னபூர்ணா சீனிவாசன் சொல்றாருங்க நீங்க என்ன முடிஞ்சா ஏத்திருங்க அப்படிங்கறது எப்படி ஏற்க முடியும் இதுக்கு வந்து ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி பாலுங்கிறது அது ஒரு ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி அங்க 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 ஒரு போறோமே ஜிஎஸ்டி கம்மி வேல்யூடிஷன் வந்து ஜிஎஸ்டி ஜாஸ்தி சோ இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் ஆடுற அளவுக்குலாம் ஒன்னும் பெரிய பிரச்சனை கிடையாதுங்க அவர் கம்ப்யூட்டர் ஆடுற

நீங்க என்ன பண்றீங்க கண்டிப்பாங்க அதாவதுங்க எனக்கு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு ஒன்னும் தெரியலங்க நானும் கூட சேர்ந்து நினைச்சேங்க அப்புறம் தெரிஞ்சுட்டு நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடும் பேசுறோம் தமிழட்சிங்கிறோம் தமிழ் மண்ணுங்கிறோம் என்னென்ன சொல்றோம் இல்ல பட் ஆனா வந்து நம்ம தமிழ்ல இருந்து மதுரையில இருந்து நம்ம ஒரு இவ்வளவு அங்க டாப்ல இருக்காங்க இந்தியால இருக்கிறாங்க பிரைம் மினிஸ்டர் அடுத்தது அவங்க டிசைடிங்ல இருக்கிறாங்க சோ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ப்ரௌடா ஃபீல் பண்ணணும் ஆக்சுவலி நம்ம நாட்டு தமிழச்சி வந்து அங்க இருக்காங்க அப்படிங்கிற நம்ம எவ்வளவு அது வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்க இன்னைக்கு வந்து நேஷன் பாத்தீங்கன்னா லெவன்த்ல இருந்து இன்னைக்கு வந்து போர்த்து டாப் எக்கானமி வந்திருக்குங்க அதுக்கெல்லாம் எவ்வளவு உழைப்பு உழைக்கும் சாதாரண விஷயம் கிடையாது அந்த அந்த உழைப்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா யார் வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும் யாருக்காச்சும் வந்து நம்ம போர்த் ரேங்க்ல இருக்கவங்களுக்கு நம்ம மாறு தட்டியிருக்கோமா இல்லை அதுக்கு வந்து நம்ம பிரதம மந்திரியோ ஃபினான்ஸ் மினிஸ்டரோ எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சோமா கம்மி அது விட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து இதுக்கு ஒரு மீன்ஸ் போட்டு இதுக்கு ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி பல நல்ல விஷயங்கள் புறமே மறைச்சது வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான விஷயமா தான் இருக்கு நல்ல விஷயத்துல மறைச்ச பெருமை யாருக்கு செய்யணும் நினைக்கிறீங்க மீடியால வந்துட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் என்ன மீடியான்னு சொல்ல முடியுங்களேன் நானு பரவாயில்லைங்க புரிஞ்சுப்பாங்க அதாங்க வாட்டர் மை பி ரெண்டு நாள் வேணா வந்து இந்த மீம்ஸ் அடுத்த ஒரு வாரத்துக்கு வேணா இதோட அன்னபூர்ணா பன் ஏன்னா வந்து கண்டிப்பா வந்து அங்க இருந்த அண்ட்ரபிரன்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் இருந்திருக்காங்க அந்த அண்டர்பிரைஸ் அவங்களுக்கு தெரியும் தெரியுமில்லங்க என்ன நடந்ததுங்கிறது அவங்க உள் வாங்கி இருப்பாங்க இல்லையா சோ ஃபினான்ஸ் மினிஸ்டர் எந்த அளவுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க அந்த அளவுக்கு வந்து கால் கொடுத்து கேட்டாங்க அவங்க டீம் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இருவத்தஞ்சு பேர் நடந்தாங்க டெல்லியில இருந்து அது எப்படி எல்லாம் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியுங்க சோ அந்த இரண்டாயிரத்தி நூறு பேர் வந்து

அந்த ஒரு நெகட்டிவ் கிரிட்டிசைசம்னால தானே வந்து இந்த பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து என்னங்கிறது தெரியறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இல்லை அதனால வந்து இது ஒரு அட்வான்டேஜ் இப்ப நானே வந்து இப்போ உங்க மீடியால பேசுறேன் எனக்கு நீங்க சந்தர்ப்பம் ஃபர்ஸ்ட் குடுத்துருக்கீங்க இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் விஷயம்னால தான் இந்த பாசிட்டிவ் விஷயங்கள்ல பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதுவும் நல்லது தாங்க கண்டிப்பா அப்படி பார்த்தா அது நல்லது தான் என்ன இந்த கிளாரிபிகேஷன் நிறைய பேருக்கு தேவைப்படுது என்ன நடந்ததுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனமா வைக்கும்பொழுது என்ன நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சொல்ற பாருங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லாஸ் அதாவது அத்தனை விஷயங்கள் வந்து சுருக்கி இருக்காங்க அதாவது வந்து சில விஷயம் ஒன் ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் டூ பிளஸ் த்ரீ பிளஸ் ஃபோர் அந்த மாதிரி இருக்கிறது தானே வந்து இந்த ஃபார்முலா வந்து கம்மி பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு விஷயங்கள் பண்ணிருக்காங்க அதாவது வந்து ஒரு ஒரு சிஸ்டத்தை வந்து ஒரு சுலபமா பண்றதுக்கு ஜிஎஸ்டிங்கிறது வந்து ஒரு ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ் இங்கே ஆரம்பத்தில் வந்து நம்ம இந்தியாவில் வந்து இவ்வளோ பெரிய பாப்புலேஷனில் இத்தனை கட்சிகள் இருக்கும்போது இதுக்கு வந்து நமக்கு ஒரு சிங்கிள் வாய்ஸ் கிடச்சி ஜிஎஸ்டி கொடுத்ததில் சாதாரண விஷயம் கிடையாதுங்க அதில் வந்து டெய்லியுமே பார்த்து இந்த எவ்ரி இயர் எவ்ரி மந்த் சம் ஸ்மால் ஸ்மால் திங்ஸ் வந்து மாடிஃபிகேஷன் பண்ணி பண்ணி அதோட அதோட சிரம சிரமத்தை குறைக்கிறாங்க சிரமங்கள் இல்லைன்னு சொல்லி ஃபினான்ஸ் மினிஸ்டரே சொல்லலை சிரமங்கள் இல்லைன்னு சொல்லி பாரத பிரதமர் சொல்ல கிடையாதுங்க சிரமம் இருக்கு அதை அடாப்ட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணுவதா சொல்றாங்க ரெக்வஸ்டும் பண்றாங்க நம்ம வியாபாரி வந்து நம்ம செய்யக்கூடாது கண்டிப்பா ஆகும் அப்புறம் வந்து இன்சால்வன்சி எல்லாம் கம்மியா இருக்குங்க பேங்க் கரப்ஷன் கம்மியா இருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அட்டல் இன்னோவேஷன்ல பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எந்த அளவுக்கு வந்து பயன்பட்டு இருக்காங்க நம்பர்ஸ் பிரகாரமா சொன்னாங்க அப்புறம் வந்து எஸ்ஐடிபி ஃபர்ஸ்ட் பிரான்ச் நம்ம கோயம்புத்தூர் தான் ஓப்பன் ஆயிருக்குங்க ஃபர்ஸ்ட் இந்த பிரான்ச்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபா வரைக்கும் டிஸ்பேச் ஆயிருக்குங்க மக்களுக்கு வந்து எம்எஸ்எம்இ ல பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் பயன்பட்டு இருக்காங்க அப்புறம் ஸ்பெஷல் கிரெடிட் கேரண்டி கார்பஸ் ஃபண்ட் அதை பத்தி கூட சொன்னாங்க மேடம் எத்தனை இது இதாயிருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பேங்க்ஸ் வந்து இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து லோன்ஸ் கொடுக்கறதுல அவங்களா முன் வராங்க

டெவலப்மென்ட் பத்தி சொன்னாங்க அப்புறம் வந்து ஃபார்மர்ஸ்க்கு வந்து எத்தனை மானியங்கள் அதாவது கோயம்புத்தூர்ல எவ்வளவு மானியங்கள் போயிருக்கு அப்புறம் விமான நிலையத்துக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிட்டு இருக்காங்க சென்ட் கவர்மெண்ட் வந்து அப்புறம் ஜல் ஜீவன் திட்டத்துல பாத்தீங்கன்னா மூணு லட்சம் மூணு லட்சம் போய் மேல வந்து அந்த ஜல் ஜீவன் ஸ்கீமுக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து அமைச்சிருக்காங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிறேன் கோயம்புத்தூருக்கு மட்டும் இல்ல கோயம்புத்தூர்

பண்ணீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து கோயம்புத்தூர் வளரும் இந்த பெல்ட் வளரும் தமிழ்நாடு வளரும் நாடே வளரும் இல்ல சோ நாங்க கொடுத்த ஸ்கீம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண சொல்லிருக்காங்க சோ அவங்க கொடுத்த ஸ்கீம்ஸ் பாத்தீங்கன்னா ஏராள ஸ்கீம்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பத்தி சிஏ இருக்காங்க சிஎஸ் இருக்கிறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் நீங்க பேசி தெரிஞ்சு யூஸ் பண்ணுங்கிறாங்க தான் வந்து நிறைய விஷயம் யூஸ் ஆக்சுவலி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸோ நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்மதான் யூஸ் பண்ணல நம்மதான் லோன் கிடைக்கல விமன் அண்டர்பனஸ்க்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு அந்த மீட்டிங் போகும்போது தெரிஞ்சது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விமன் போய் எங்கேயுமே போய் இங்கேயுமே வாங்க வேண்டாம் விமன் எல்லாம் வாங்க வேண்டாங்க அங்க பேங்க்கு போனா நல்ல ப்ராஜெக்ட் கொடுத்தா அவங்க ஈஸியா செவன் பெர்சென்ட் எயிட் பர்சென்ட் ஃபண்டிங் இருக்கு யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க இட்ஸ் வெரி கிரேட் நல்ல ஒரு ஈவெண்ட் உன்னையும் இன்னொன்னு ரெஜிஸ்டர் பண்ணும் நானு அந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னா நான் அப்பவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பிஜேபி மீட்டிங் கிடையாது பினான்ஸ் மினிஸ்டரோட ஒரு அரசாங்கத்தோட மக்கள் பேசுற ஒரு நிகழ்ச்சி அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்ன என்னோட பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நிறைய பேர் ஆன்டி பிஜேபி இருக்கிறாங்க ப்ரோ பிஜேபி இருக்கிறாங்க தீவிர திராவிட கட்சிகளோட தீவிர பக்தர்கள் இருக்கிறாங்க எல்லாமே இருந்தாங்க பட் எல்லாருமே வந்து புகழ் ஆக்சுவலி எல்லாருமே வந்து கார்த்திகை நல்லா பண்ணிருக்காங்க நம்மளோட குறைகள் வந்து குறைகள் கிடையாது நம்ம ஐடியாஸை கேட்கறாங்க குறைகள் இது குறைகள் தீர்க்கும் நிகழ்ச்சி கிடையாதுங்க இட் இஸ் சம்திங் அபவுட் இன்டெலக்சுவல் மீட்டிங்

இருங்க அந்த ஒரு கிரௌட்ல வந்து ஜனரஞ்சகமா பேசும்போது நமக்கே வந்து ஒரு ஒரு தூண்டுதல் வந்து பேசி பேசிருக்கலாம் அவர் வந்து அன்னபூர்ணா ஸ்ரீனிவாசன் பாத்தீங்கன்னா அவரு வந்து ஒரு நல்ல நேஷனலிஸ்ட்ங்க நல்ல ஒரு தேசப்பட்டு இருக்கிறவங்க அவர் அந்த மாதிரி பேசிட்டோமோன்னு சொல்லிட்டு அவரு அந்த இடத்துல ஃபீல் கூட பண்ணிருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு வார்த்தை பேசுறாங்க எல்லாரும் கிளாப் அடிக்கிறாங்க திருப்பி ரெண்டு விஷயம் பேசுறாங்க கிளாப் அடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஹியூமர்ல என்ன பேசுறாங்க அவருக்கே தெரியல எதுக்காக நீ எதுக்காக உட்கார்ந்துட்டு இருக்கிறது நம்ம நாட்டோட பினான்ஸ் மினிஸ்டர் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆகுது வேலை வந்து வானத்திக்கா கூட உட்கார்ந்தனால வந்து வானத்திக்கா வந்து நம்ம ஊரு எம்எல்ஏ தானே நம்ம ஈஸியா ஏதோ ஒரு விஷயத்த ஒரு ஹியூமரா பேசுற மாதிரி வந்து அவங்க பேசியிருக்கலாம் அது அவர் ஃபீல் பண்ணிட்டார் ஆக்சுவலி ஃபீல் பண்ணனால தான் மன்னிப்பு கேட்கிறாருங்க மன்னிப்பு கேட்கறதும் தப்புன்னு இல்லைங்க இது வந்து பினான்ஸ் மினிஸ்டரே அவர் மேடமே அது இருந்தாங்க அது அவங்களும் வந்து சரி ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு சபையில இருந்து என்ன செய்ய முடியுங்க இது தீர்வு காணா விஷயத்துக்கு எனக்கு சிரிக்கதான் முடியும் அவர் வந்து அவருக்கு அவர் புலம்புறாருன்னு சொல்லி மேடம் சிரிக்கலைங்க இதுக்கு எப்படி தீர்வு காண்றது இப்ப வந்து சலுகை குடிக்க ஒரு சலுகை கொடுத்துருக்காங்க இண்டஸ்ட்ரிக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்கு ஆகட்டும் எந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆகட்டும் சில பொருளுக்கு கம்மி சில பொருளுக்கு ஒரு மீடியமான வரி சில பொருளுக்கு அதிகமான வரி இது அத்தனைக்கும் அவர் சொல்றாரு நீங்க அத்தனைக்கும் வந்து ஹையஸ்ட் ஜிஎஸ்டி போட்டுக்கோங்க சொல்லும் போது மேடத்துக்கு ஒரு சந்தோஷம் ஓகே அப்ப நாட்டுக்கு வந்து லாபம் தான அப்படின்னு சொல்லி கூட சிரிச்சிருக்கலாம் மேடம் எடுத்துக்கல கிரிட்டிமா வந்து பதினெட்டு போட சொல்றாரு போல தெரியுது நம்ம நாட்டுக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சிரிச்சிருக்கலாம் அப்புறம் மன்னிப்பு கேனது வந்து அவன் கண்டிப்பா அவரே அந்த அந்த வீடியோ வந்து ரெண்டு மூணு டைம் கேக்கும்போது அவருக்கே கண்டிப்பா மனசு மன உளைச்சல் ஆயிருக்கும் கண்டிப்பா கண்டிப்பா அவரும் வந்து இது ஈஸியா எடுத்துக்கணுங்க பயங்கரமா வைரல் ஆயிடுச்சு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி கேட்டிருக்காரு அதெல்லாம் தாண்டி மன்னிப்பு கேட்டதும் மிகப்பெரிய விஷயம் ஆயிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலை சார் அவர்களும் வந்துட்டு மன்னிப்பு கேட்டிருந்தாரு இதை தாண்டி இப்ப எதிர்கட்சிகள் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க இல்லையா காங்கிரஸ் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல இப்ப இந்திய அளவுல கொண்டு போயிருக்காங்க கேரளா காங்கிரஸ் அங்க நிறைய போட்டிருக்காங்க அதுக்கப்புறம் திமுக தரப்பு வந்து பார்க்கும் திமுக எம்எல்ஏ கோயம்புத்தூர் எம்எல்ஏ அவரும் வந்துட்டு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க அது இந்த பக்கம் காங்கிரஸ் தலைவர் அப்படி பார்க்கும்போது போராட்டம் எல்லாம் அறிவிச்சிருக்காங்க மன்னிப்பு கேட்கணும் நிதியமைச்சர் அவர்கள் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க சோ இந்த அரசியல் நீங்க என்ன சொல்றீங்க இதுல இருந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் அதாவது வந்து எதுக்கு வந்து அண்ணாமலை அண்ணா மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னா இது வந்து அரசியல் மேற்கொண்டு ஆயிரக்கூடாது என்னதான் இருந்தாலும் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் கேடர் அவர் அண்ணாபூர்ணா சீனிவாசங்கிறது அவரும் வந்து நல்ல ஒரு வியாபாரி அவரும் வந்து கிட்டத்தட்ட தேர்ட் ஜென்ரேஷன் ஒரு பெரிய ஒரு ஆன்டர்பிரோட பேக்ரவுண்டு அது பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்டர்பிரினர் அங்க இருக்காங்க அவரும் நிறைய விஷயங்கள் வாழ்த்தி பேசியிருக்கிறாரு இது ஒரு ஹியூமரான வந்து விஷயத்தோர்ட்டிவா எடுத்துட்டு நீங்க மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்றாரு ஏன்னா வந்து நாளைக்கு நம்ம யாருமே வந்து அன்னபூர்ணா சீனிவாசன் வந்து நம்ம நம்ம யாரும் அவரை வந்து ஒதுக்கிடக்கூடாது கூடாது நம்ம வந்து அவரை வந்து திட்டிடக்கூடாது அந்த ஒரு நல்ல இடத்துல தான் பாத்தீங்கன்னா நான் வந்து மன்னிப்பு கேட்டிருப்பார் தான் வந்து இந்த ஒரு விஷயத்த வேண்டாம் பெருசு படுத்தினா எஃப்எம் இருக்கிற வேலைக்கும் நம்ம நாடு இருக்கிற ஸ்பீடுக்கும் வந்து இந்த ஒரு விஷயத்த வச்சுட்டு ஒன்னும் பாத்தீங்கன்னா அரசியல் பண்ணுவாங்க அதனால வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்டிவா இருக்கலாம் இது வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க அவ்வளவுதாங்க இதை வந்து வேற நான் ஒன்னும் பெருசா அரசியலா வந்து நான் பாக்கலங்க ஓகே இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல கூட பாத்தீங்க அப்படின்னா மன்னிப்பு கேட்டு வீடியோவே வெளியிட்டதற்காக பாஜக மன்னிப்பு கேட்டுள்ளது இந்த பிரச்சனைக்கு இத்துடன் முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறோம் அப்படின்னு கோவை அன்னபூர்ண உணவக நிறுவனம் அறிக்கை வெளியிட்டே இருக்கிறாங்க சோ இந்த சமயத்துல நம்மளும் இப்போ முடிச்சுக்கலாமா சார் ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாங்க நீங்க வந்து கேட்டீங்களா நீங்க அதாவது வேற கட்சி இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இது அரசியல் பண்றாங்க அப்படின்னா இட் ஹேப்பன்ஸ் இது ஒண்ணு சீங்க வேற ஒரு நெரேஷன் கிடைச்சா போதும் அதை வச்சுட்டு வந்து இனி எக்ஸ்ட்ரீம்னா பண்ணலாம் மொத்தமா பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா இருக்குங்க வந்து எவ்வளவு விஷயங்கள் கேட்டிருக்காங்க இந்த விஷயங்களை கேட்டு கண்டிப்பா வந்து மாடிபிகேஷனோ கரெக்சன்ஸோ இல்ல ஏதோ ஒண்ணு எங்களுக்கு கண்டிப்பா வருங்க நாங்க வந்து வெற்றி தான் பாக்குறோங்க ஜெனரலா வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட எஃபெக்டோ சென்ட்ரல் கவர்மெண்டோட எஃபெக்டோ கோயம்புத்தூருக்கு என்ன வருங்க கோயம்புத்தூர் என்ன டெவலப்மென்ட் ஆகுது

அளவுக்கு எங்களுக்கு சொன்னதுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ